நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ads-லேருந்து முருகேஷ் பேசுகிறேங்க. Tiruvannamalai அவலூர்பேட்டை ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டையே இருபதுக்கு ஐம்பது அளவுள்ள புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. தற்சமயம் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இல்லாதனால அவங்களே உர இறக்கி அதுக்கான ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து முடிஞ்சிருக்குங்க. இன்னும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷனுக்கு பெயிண்ட் அடிக்கணுங்க. அது இல்லாமல் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. ஒயரிங் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் இபி கனெக்ஷன் கொடுக்கல. அதனால் லைட்டிங் கம்மியாக தாங்க இருக்கும். இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா போர்ட்டிக்கோல கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மீடியமான கார் வந்து பார்க் பண்ணலாங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க போர்ட்டிக்கோல. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல்லாம் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இபி யூனிட்டுக்கான ஸ்பேஸும் கொடுத்து ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கான ப்ரொவிஷனும் இருக்குங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஒர்க் முடிஞ்ச பின்னாடி ஃபுல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே சில வீடு வந்து சேல்ஸ் ஆகிடுதுங்க. அதனால தான் வந்து இப்பயே வந்து எடுத்து போட வேண்டியதாக இருக்குது. இந்த வீட்டோட ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி ஒரு வேளை வந்து இந்த வீடு சேல்ஸ் ஆகாமல் இருந்தால் ஃபுல் வீடியோ யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கலாங்க. ஸ்டார் கேஸுக்கு கீழே சின்னதாக ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து யூபிஎஸ்க்கான ப்ளக் பாயிண்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, சானிட்டரி ஒர்க்லாம் பெண்டிங் இருக்குங்க. ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கைப்பிடி போட்டு கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிரைனைட்டில் வந்து லென்த்தியாக ரெண்டு ஸ்டெப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பக்கத்தில் விண்டோஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் வந்து இன்னும் கொடுக்கலைங்க. அதனால் லைட்டிங் கம்மியாக தான் இருக்கும். இந்த வீட்டோட மெயின் கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேங்கை மரத்துலையும் விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்குலையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசிஸான லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து வெர்டிஃபை டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பவர் இல்லாதனால உங்களுக்கு வந்து லைட்டிங் கம்மியாக இருக்குங்க. நேச்சுரல் லைட் வந்து வெளியிலேருந்து வர்றதுனால உங்களுக்கு வந்து வீடு வந்து வெளிச்சமாக தாங்க இருக்குது. பவர் இருந்துச்சுன்னா கூடவே வந்து லைட்டிங் அதிகமாக தாங்க இருக்கும். ஸ்டோரேஜுக்கோசரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் வந்து கொடுப்பாங்க அந்த இடத்துல. அவங்க ஓடிஎஸ் கொடுக்காதனால லிவிங் ஹால் வந்து ஸ்பேசஸாக இருக்குது.
ஓடிஎஸ்க்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா சீலிங்கில் வந்து கொஞ்சம் கேப் விட்ருக்காங்க லைட்டிங்கு ஏர் வென்டிலேஷனுக்கும். மேலே வந்து சேஃப்டியாக வந்து கிரில் ஒர்க் பண்ணி சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் தாங்க கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசிஸாக இருக்குது. ஸ்டோரேஜுக்கோசரம் செல்ஃபும் ஸ்லாஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட் ஃபிட் பண்ணி சிங்க்கும் டேப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் உங்களுக்கு வந்து விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி ஃபுல்லாகவே கிச்சன் வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து பக்கத்து பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் உள்ளே இருக்கிறதுனால லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியாது. இந்த பெட்ரூம் சைஸ் தாங்க அந்த பெட்ரூமும் இருக்கும். கூடவே அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு காம்பேக்ட் சைஸில் தாங்க இருக்குது. ஸ்டோரேஜுக்கோசரம் பார்த்தீங்கன்னா செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணி லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இன்னும் யூனிட்லாம் ஃபிட் பண்ணலைங்க. இந்த ஒர்க்கெலாம் பெண்டிங் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து எல்லாமே வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்டில் கைப்பிடி போட்டு கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பதுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கு, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது வீடு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மேலே வந்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் தாங்க விட்டுருக்காங்க. பில்லர் வச்சு தான் வீடு வந்து பில்டு பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையாரோட மலை தரிசனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக தெரியுதுங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Tiruvannamalai யில் சென்னை பைபாஸ் ரோட்லேருந்து ரொம்ப கிட்டேயே இருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டோட அளவு வந்து இருபதுக்கு ஐம்பது, சவுத் ஃபேஸிங்கு, தெற்க பார்த்த மாதிரி இருக்குது வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு பிளாட்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிசிடிவி சர்வேலைன்ஸோட ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டிங்க, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இந்த வீட்டோட ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து living hall, car parking, two B H K, பூஜை ரூமு, டைனிங் ஹாலு, ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டுன்றதுனால உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டி வந்து உடனே கிடைக்குங்க. இந்த வீடு புக் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து பாருங்கள். ரொம்ப அருமையான வீடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.